நம்ம ஊரில் வந்துட்டு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் பேஞ்சிகிட்டு இருக்குது ஓரளவுக்கு. ஒரு நாளைக்கு ஹெவியாக பெய்யுது, ஒரு நாளைக்கு லைட்டாக பெய்யுது. ஆனால் வந்து நேற்று நைட்டு லைட்டாக தாங்க பெஞ்சிச்சு. அதுக்கே பார்த்திங்கன்னா நம்ம மலையில் வந்துட்டு நல்லா பனி மூட்டமாக இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் வந்து நாலு வயலாக வந்து இருக்குங்க. அதில் ரெண்டு வயல் வந்துட்டு நம்ம வந்து பாக்கு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. மீதி ரெண்டு வயலில் வந்துட்டு ஒரு வயலில் வந்து வீடு, தண்ணி தொட்டி, சோலாரு, அப்புறம் நம்ம ஆடு மாடு இதெல்லாம் கட்டுறதுக்கு வந்து ஒரு வயல் வந்து சரியாக போயிடுச்சுங்க. சரி, இன்னொரு வயல் வந்து எம்டியாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு சரி மழை ஸ்டார்ட் ஆனதுனால ஆடு மாட்டுக்கு தேவையான சோளம் போடலாம், இல்லைன்னா நமக்கு வந்து நெல் கூட வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அப்படி பிளான் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்துட்டு சரி இந்த காடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு அடி தான் வந்துட்டு ஜேசிபி பக்கெட்டில் வந்து கொஞ்சம் ஆழம் ஏதோ பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கல்லு கல்லாக வந்துருச்சுங்க. எல்லாம் வந்த கல் எல்லாமே கருங்கல்லாக வந்துச்சு. பறிக்க பறிக்க பார்த்தீங்கன்னா கிணறு அளவுக்கு வந்து குழி போய்கிட்டே இருக்குதே தவிர கல் வந்து நிற்கவே மாட்டேங்குது. என்ன இதில் ஆச்சு என்னன்னே ஒன்றும் புரியல. ஆனால் நம்ம பக்கெட்டில் நோண்ட நோண்ட பார்த்தீங்கன்னா கருங்கல் வந்துக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழி போட்டாங்க. அந்த இடத்துல வந்து கல் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல மட்டும்தான், குறிப்பிட்ட இந்த இடத்துல மட்டும்தான் கல் கருங்கல் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கல்லை வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம்னா நம்ம வீடு கட்டுறதுக்கெலாம் வந்து இந்த கல்லை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போ தாங்க எங்களுக்கு தோணுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பைங்க.